அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான முக்கியமான வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூத்திரம். இது வந்து என்ன சொல்கிறேன்னா, மனித வாழ்க்கையில் வந்து இது ஒரு ஆராய்ச்சியால் எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்போ எல்லாருக்கும் அவங்கவுங்க கரணம் தெரியும். எல்லாருக்கும் கரணம்தான் காரிய வெற்றி. எல்லாரும் அவங்க கரணங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்ரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்குணம், இந்த பதினோரு கரணங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எல்லா மக்களுக்குமே தெரியும். இது எல்லாருமே நீங்கள் வந்து என்ன சொல்ல ஒரு படமாகவோ அல்லது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ அந்த உருவத்தை வச்சிருப்போம். பவம்னா சிங்கத்தை வச்சுருக்கலாம், எல்லாமே வச்சுருப்பீங்க. சில நேரங்களில் இந்த கரணம் வேலை செய்கிறதா அப்படின்னா சில நேரங்களில் வேலை செய்யாது, வேலை செய்யாது. ஏன்னா இது எப்படி போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நம்ம வந்து வெளியவும் சொல்ல மாட்டோம், வெளியவும் சொல்ல மாட்டோம். அப்போ நெடுநாளைய ஒரு சிந்தனை, ஒரு கரணம் வந்து வேலை செய்யலை. ஒரு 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 செயலுக்கு வந்து இன்னொன்று வந்து சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கணுமா இல்லையா? இதான வாழ்க்கையுடைய தத்துவம். ஒரு செயலுக்கு இன்னொரு செயல் சப்போர்ட்டாக இருக்கணும். அப்போ சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனிதன் வந்து தனியாக ஒரு வேலையை செஞ்சிருவான். சில நேரங்களில் வந்து சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அப்போ கரணம் செயலிழந்து போகின்ற நேரம்னு ஒன்று உண்டு. கரணம் வந்து செயலிழந்து போயிடும். அப்போ கரணத்தை வந்து செயல்பட விடாமல் வந்து ஒரு தாக்கமான ஒரு சூழ்நிலைகள் எல்லா மனிதனுக்குமே வேணும், இருக்கும். அப்போ அந்த நிலையிலிருந்து தப்பிப்பதற்கு நமக்கு காரிய வெற்றியும் வேணும். அதே சமயத்தில் நம்ம கரணம் வந்து என்ன சொன்ன த நலிந்த நிலையில் இருக்கும்போது நாம் அதை வந்து என்ன சொன்னோன்னா எழுப்பி சக்ஸஸ் பண்ணுவதற்குண்டான சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கரணம் இந்த பதினோரு கரணத்தில் ஒரு கரணம் நமக்கு இருக்குது. அது நமக்கு யாருக்குமே தெரியாது, யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு நல்ல காலம்னு வச்சுடுங்களேன், நல்ல காலம். இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் இதை தெரிந்து கண்டிப்பாக உங்களுடைய கரணத்தையும் இயக்குங்கள். அந்த கரணத்திற்குண்டான தேவதையை இயக்குங்கள். அந்த கரணத்திற்குண்டான என்ன சொன்னா பழங்களை சாப்பிடுங்க. அதெல்லாம் ஓகே தான்.
ஆனால் ஒரு தொடர்ச்சியாக ஒரு தோல்வி, நம்மளுடைய காரியங்கள் வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்க அப்படின்னோடனே உங்கள் கரணத்தை வந்து எழுப்பி சக்ஸஸ் பண்ண வைக்கக்கூடிய கரணத்தை நீங்கள் தெரிந்து வைத்திருந்து அதற்குண்டான உணவு அல்லது பழத்தை நீங்கள் சாப்பிடணும். அப்படி பழத்தை சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன செய்யும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னால் ஸ்டெப்னி டயர் மாதிரி ஓரம் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போ டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நம்ம நடுவழியில் நிற்க முடியும். உடனே என்ன செய்யணும், உள்ள ஒரு ஸ்டெப்னி இருக்குது, அந்த ஸ்டெப்னி டயர் எடுத்து மாட்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இலக்கை இலக்கை இலக்குக்கு போ போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு பஞ்சர் கடை இருந்ததுன்னா என்ன செய்கிறோம், நம்ம ட பஞ்சரான டயரை வந்து சரி பண்ணிவிட்டு ஸ்டெப்னியை கழட்டி வந்து இதை மாட்டிட்டு போகிறோம். இது ஜோதிடத்தில் உண்டா என்று சொன்னால் கண்டிப்பாக உண்டு. நாம் வீட்டில் இல்லாத நேரத்தில் வந்து ஒருத்தர் முடிவெடுக்கிறதுக்கு முடிவெடுக்கிறதுக்கு யார் எடுப்பா? குழந்தைகள் எடுக்கும். மனைவிக்கு வந்து அப்பாட்ட அப்பாட்ட அப்படின்னு தான் இருப்பாப்புல. அதே குழந்தைகளை அப்பாட்ட சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்படி செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை உடையதான் இப்போ நான் சொல்லக்கூடிய காரணம். இப்போ எல்லாரும் இப்போ நான் சொல்ல போகிறது வளர்பிறைக்கு மட்டும் முதல்ல சொல்கிறேன், அடுத்த எபிசோடில் தேய்பிறைக்கு சொல்கிறேன். இப்போ வளர்பிறை பிரதமையில் யார் பிறந்திருந்தாலும் முதல் கரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து வளர்பிறை பிரதமையில் பிறந்திருந்தால் கிம்ஸ்துக்கணம் அல்லது பவம்தான் வந்து உங்களுடைய கரணமாக இருக்கும். ஒரு திதிக்கு வந்து இரண்டு கரணம், ஒரு திதிக்கு இரண்டு கரணம், ஒரு திதியோடைய இரண்டு புதல்வர்கள் தான் இரண்டு கரணங்கள். ஒரு திதியோடைய இரண்டு புதல்வர்கள், ஒரு திதியின் இரண்டு புதல்வர்கள் தான் இரண்டு கரணங்கள். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிரதமை திதியில் பிறந்து கிம்ஸ்துக்கண கரணத்தில் போய் பிறந்து பிறந்திருந்தால் நீங்கள் எப்பயுமே பாலவ கரணத்தை வந்து கையில் வச்சிருக்கணும். பிரதமை திதியில் போய் பிறந்து கிம்ஸ்துக்கண கரணத்தில் போய் நீங்கள் பிறந்திருந்தால் பாலவ கரண பாலவ கரணம் என்று சொல்லக்கூடிய புலியை கையில் வைத்து கொள்ளுங்கள். புலியை கையில் வைத்து கொள்ளுங்கள். அந்த பாலவ கரணத்திற்குண்டான ராகுவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுக்குண்டான அந்த தானியமாகிய உளுந்தவடையை சாப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பிரதமை திதியில் போய் பிறந்து கிம்ஸ்துக்கண கரணத்தில் போய் பிறந்திரு இருந்தீர்கள் என்று சொன்னால் பாலவ கரணத்தை கையில் எப்பயுமே வச்சுக்கிடணும். அது வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி டயர் மாதிரி எந்த நேரத்திலும் உதவிக்கு வரும்.
அதே பிரதமை திதியில் போய் பிறந்து பவகரணத்தில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னோம். அதே பிரதமை திதியில் இந்த ரெண்டு தான் வரும். அதே பிரதமை திதியில் போய் பிறந்து பவகரணத்தில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் கௌளவ கரணத்தை கையில் வைத்து கொள்ளுங்கள். இந்த கௌளவ கரணத்தை கையில் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த கௌளவ கரணத்திற்குண்டான கௌளவ கரணத்திற்குண்டான அதிதேவதையை நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னா கௌளவ கரணத்தை வந்து என்ன சொல்லலாம், கௌளவ கரணத்திற்குண்டான அந்த ஆதிபத்தியத்தை நாம் நடைமுறைப்படுத்தும் போது பவகரணம் செயலிழந்த தன்மையிலிருந்து விடுபட்டு வெற்றிக்கு வந்துடும். அதற்கடுத்து துவிதியை திதியில் யார் பிறந்திருந்தாலும், இது பூரா நான் சொல்கிறதுக்கு பூரா வளர்பிறை, துவிதியை திதியில் யார் பிறந்திருந்தாலும் பாலவ கரணம், பாலவ கரணம் தான் முதல் கரணம். துவிதியை திதியில் போய் பிறந்தால் பாலவ கரணம் முதல் கரணமாகவும் கௌளவ கரணம் இரண்டு கர இரண்டாவது கரணமாகவும் வரும். அப்போ துவிதியை திதியில் போய் பிறந்து பாலவ கரணத்தில் போய் பிறந்திருந்தால் எப்பயுமே தைத்துளை கரணத்தை வந்து கையில் வச்சுக்கிடணும். அது உங்களுக்கு ஆபத்துக்கு உதவுகின்ற கரணம் மாதிரி. அப்போ அந்த தைத்துளை கரணத்திற்கு கை கரணத்திற்குண்டான சுக்கிர பகவான், தைத்துளை கரணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா கிரகம் வந்து சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான தேவதையை நீங்கள் எப்பயுமே மனதார வந்து ஜெபித்து கொண்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வேலை முடிஞ்சிடும். ஏன்னா உங்கள் கரணம் வந்து செயலிழந்து இருக்கின்ற நேரத்தில். அதே துவிதியை கரண திதியில் போய் பிறந்து கௌளவ கரணமாக இருந்தால் கரசை கரணத்தை நீங்கள் எப்பயுமே கையில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த கரசைக்கு உண்டான வந்து என்ன சொல்லலாம்னா சந்திர பகவானை, கரசைக்கு உண்டானது என்ன சொல்லலாம்னா வந்து சந்திரன், சந்திரன் அதை அந்த சந்திரன், அதற்கடுத்து அந்த கரசை கரணத்திற்குண்டான அதிதேவதை பூமி மாதா, பூமி மாதா, அதையும் நம்ம வழிபட்டுக்கிட வேண்டும். அதற்கடுத்து திருதியை திதியில் போய் பிறந்து தைத்துளை கரணம், கரசை கரணம், இது ரெண்டு தான் இது செயல் செயல் செயலுக்கு வரும். அப்போ திருதியை திதியில் போய் பிறந்து தைத்துளை கரண கரணமாக இருந்தால் வனிசை கரணத்தை கையில் பிடித்து கொள்ளுங்கள், எக்காலத்திலும் உங்களுக்கு உதவி செய்யும். அதே திருதியை திருதியில் போய் பிறந்து கரசை கரணத்தில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் பத்ரை என்று சொல்லக்கூடிய கோழி கோழிக்குண்டான கரண தேவதையை, கிரகத்தை, அதற்குண்டான உணவை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சதுர்த்தி திதியில் போய் பிறந்தால், வளர்பிறை சதுர்த்தி திதியில் போய் பிறந்தால் வனிசை கரணமாகவும் பத்திரை கரணமாகவும் நீங்கள் வந்துடும் வந்துடும். அப்போ சதுர்த்தி திதியில் போய் பிறந்து வனிசை கரணத்தில் போய் பிறந்திருந்தால் பவம் என்று சொல்லக்கூடிய சிங்கத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
அதே சதுர்த்தி திதியில் போய் பிறந்து பத்திரை கரணம் வந்து உங்களுக்கு கரணமாக வந்தால் பாலவ கரணத்தை கையில் பிடித்து கொள்ளுங்கள். உங்களை உடனே வந்து என்ன சொன்னால் வெற்றி பாதைக்கு இழுத்து செல்லும். பஞ்சமி திதியில் போய் பிறந்து வளர்பிறை பஞ்சமி திதியில் போய் பிறந்து பவகரணமாகவோ அல்லது பாலவ கரணமாகவோ வந்தால் கௌளவம் என்று சொல்லக்கூடிய பவகரணத்திற்கு வந்து கௌளவத்தை கையில் எடுங்கள், சப்போர்ட் பண்ணி வெற்றி பெற்று கொடுத்துரும். பாலவ கரணத்தில் வந்து ஒரு ஒருத்தர் பிறந்திருக்கீங்க அப்படின்னா தைத்துளை கரணத்தை பிடிச்சாச்சுன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க காரியம் ஈஸியாக ச இது என்ன, இது ஏன் இப்படி இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன்னா, தை பாலவ கரணத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்து, எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் பாலவ கரணம். எந்த ஒரு காரியத்தை வந்து என்ன சொல்கிறான்னு என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு நடந்துடும். ஓகே சொல்லிட்டீங்களா போங்க பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா என்னுடைய கரணம் வந்து தைத்துளை கரணம். அப்போ இதை ரிசர்ச் பண்ணி இவங்க ஒரு ஒரு வரி அவங்க வந்து சொன்னப்பா இது இந்த மாதிரி பிரச்சனைப்பா அப்படின்னா, அப்படியா சொல்லிட்டீங்களா போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த பிரச்சனை அதோடு ஆஃப் ஆயிரும். அந்த பிரச்சனை அதோடு ஆஃப் ஆயிரும். இதை நான் வந்து இப்போ ரொம்ப நாளாக வந்து என்ன சொல்ல, ஒரு கரணம் செயல்படாமல் கிடக்குது. கரணத்தை வந்து எல்லாம் எல்லா படத்தையும் மாட்டி வச்சுருக்கோம், எல்லாம் பண்ணுறோம், அதுக்குண்டான தேவதை யாருன்னு தெரியும், எல்லாம் தெரியும். சில நேரங்களில் வந்து அது மண்ணாக கிடக்கும், மண்ணாக கிடக்கும். என்னடா மண்ணாக கிடக்கும்? அப்போ இதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு என்ன சொன்னான்னு ஏதோ ஒன்று இருக்கும்ல. அவன் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் வந்து வந்து என்ன சொல்கிறான்னா நோயாயிட்டான். அப்போ அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு யார்கிட்ட போகிறோம்? ஒரு டாக்டர். அது ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும். பெரும்பாலும் ஆம்பளைகளை ஆம்பளைகளுக்கு பார்க்குறது ஆம்பளை தான் பார்ப்பார், பொம்பளைகளுக்கு பார்க்குறது பொம்பளை தான் பார்ப்பார். அப்போ யார்கிட்டயும் ஒரு இடத்துல போய் அந்த நோயை சரிப்படுத்துவதற்குண்டான ஆதிபத்தியத்தை நாம் உருவாக்குகிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம கரணத்துக்கு நோய் வந்துச்சுன்னா அந்த கரணத்தோடைய நோயை தீர்த்து வந்து அவரை எழுப்பிவிடக்கூடிய சக்தி இப்போ நான் சொல்கிற கரணங்களுக்கு உண்டு. இதை நல்லா பறித்து பார்த்துங்க, இதுக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்குது. அதை ரொம்ப வந்து எடுத்து எப்படி பேச முடியாது. அப்போ என்ன சொன்னால், பஞ்சமி திதியில் போய் பிறந்து பவகரணமாக இருந்தால் கௌளவத்தை பிடித்து கொள்ளுங்கள். பஞ்சமி திதியில் போய் பிறந்து பாலவகரணமாக இருந்தால் தைத்துளை கரணத்தை போய் பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். சஷ்டி திதியில் போய் பிறந்து, சஷ்டி திதியில் யார் போய் பிறந்தாலும் முதலில் கௌளவமாகவும் அடுத்து தைத்துளையாகவும் வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, கௌளவம் சஷ்டி கௌளவமாக இருந்தால் கரசையை பிடித்து கொள்ளுங்கள், யானையை பிடித்து கொள்ளுங்கள். சஷ்டி தைத்துளையாக இருந்தால் வனிசையை பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள். சப்தமி திதியில் போய் பிறந்து கரசை கரணமாக இருந்தால் பத்திரை கரணத்தை பிடித்து கொள்ளுங்கள். சப்தமி திதியில் போய் பிறந்து வனிசை கரணமாக இருந்தால் பவகரணத்தை பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைத்துவிடும்.
அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா, அஷ்டமி திதியில் போய் பிறந்து அஷ்டமி திதியில் போய் பிறந்து பத்திரை கரணமாக இருந்தால் பாலவ கரணத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே அஷ்டமி திதியில் போய் பிறந்து பவகரணமாக இருந்தால் கௌளவ கரணத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நவமி திதியில் போய் பிறந்து பாலவ கரணமாக இருந்தால் தைத்துளை கரணத்தை பிடித்து கொள்ளுங்கள். அதே நவமி நவமி திதியில் போய் பிறந்து கௌளவமாக இருந்தால் கரசையை பிடித்து கொள்ளுங்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள். அதே வளர்பிறை தசமி திதியில் போய் பிறந்து தைத்துளை கரணமாக இருந்தால் வணிசை கரணத்தை பிடித்து கொள்ளுங்கள். காளமாட்டை பிடிச்சிக்கிடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். அதற்கடுத்து கரசை தைத்து தசமி திதியில் போய் பிறந்து கரசை கரணமாக இருந்தால் பத்திரை கரணத்தை பிடித்து கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வளர் வளர்பிறை ஏகாதசி திதியில் போய் பிறந்து வணிசை கரணமாக இருந்தால் பவகரணத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏகாதசி திதியாக இருந்து பத்திரை கரணமாக இருந்தால் பாலவகரணத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் என்ன சொன்னால், துவாதசி திதியாக பிறந்து வளர்பிறை துவாதசி திதியாக பிறந்து பவகரணமாக இருந்தால் கௌளவ கரணத்தை பிடித்து கொள்ளுங்கள். துவாதசி திதியாக இருந்து பாலவ கரணமாக இருந்தால் தைத்துளை கரணத்தை போய் பிடித்து கொள்ளுங்கள். வளர்பிறை திரையோதசி திதியாக இருந்து கௌளவ கரணமாக இருந்தால் கரசையை பிடித்து கொள்ளுங்கள். வளர்பிறை திரையோதசியாக இருந்து தைத்துளை கரணமாக இருந்தால் வணிசையை பிடித்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வளர்பிறை சதுர்த்தசி திதியில் போய் பிறந்து கரசை கரணமாக இருந்தால் பத்ர பத்திரை கரணத்தை பிடித்து கொள்ளுங்கள். வளர்பிறை சதுர்த்தசி திதியாக இருந்து வணிசை கரணமாக இருந்தால் சகுனி கரணத்தை போய் பிடித்து கொள்ளுங்கள். இதற்குண்டான மிருகங்களை நீங்கள் தாராளமாக ஆக்டிவேஷனில் வச்சுக்கிடுங்க, பார்வையில் வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக இது வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். அதற்கடுத்து பௌர்ணமி திதி. பௌர்ணமி திதியில் போய் பிறந்து பத்திரை கரணமாக இருந்தால் சதுஸ்பாத கரணத்தை வந்து பிடித்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து பௌர்ணமி திதியில் போய் பிறந்து பவகரணமாக இருந்தால் நாவகர நா நாகவகரணத்தை போய் பிடித்து கொள்ளும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இப்படியெல்லாம் இருக்கான்னா இருக்குது. இதை செயல்படுத்தி பார்த்து இதை செயல்படுத்தி பார்த்து இக்கட்டான சூழ்நிலைகளில் வந்து என்ன சொன்னான்னா, நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த நேரத்தில் வந்து எந்த கரணத்தில் உள்ளவன் வந்து வேலை செய்கிறான். இதில் ஒரு ஜோதிட சூத்திரத்தில் சொல்லுவாங்க, வளர்பிறையில் ஒரு திதியில் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் அதே எந்த திதியில் பிறந்திருக்கிறீர்களோ அதே தேய்பிறை திதியில் போய் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த திதிக்குண்டான கோவில்களில் போய் நீங்கள் வழிபடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. இதை எதுக்கு சொன்னாங்க? அப்போ வளர்பிறையில் போய் பிறந்த திதிக்குண்டானவன் தேய்பிறை திதியில் போய் வழிபாடு பண்ணணும். தேய்பிறை திதியில் போய் பிறந்தவன் வளர்பிறை திதியில் போய் வழிபட்டால்தான் அது வந்து வெற்றியாகும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அழகான விதி. அதனால் இதை பயன்படுத்துங்கள். இப்போ நான் வளர்பிறைக்கு சொல்லிட்டேன். தேய்பிறைக்கு வந்து அடுத்த எபிசோடில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த எபிசோடில் இன்றைக்கே போட்டுருவேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பலன் பெற்று உங்களுடைய கரணத்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கரணத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ணி வெற்றி பெறக்கூடிய கரணத்தையும் நீங்கள் வச்சு ஆக்டிவேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று கூறி கரணத்தால் காரிய வெற்றியை அடைய முடியும். அந்த கரணத்திற்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு கரணம் நம்ம ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. அந்த கரணம் இன்றைக்கு உங்களுக்கு தெரிந்துவிட்ட காரணத்தினால் அதற்குண்டான உணவுகள்லாம் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக சொல்லிடலாம். அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.